எல்லாருக்கும் இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, மூணு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதில் முதல் விஷயம், நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வர வாய்ப்பு உள்ளது அப்படி பார்க்க போகிறோம். ரெண்டாவது விஷயம், நம்ம சேனலை பற்றி கொஞ்சம் பேச போகிறோம், நம்ம லாஸ்ட்டாக பேசிக்கலாம். மூணாவது விஷயம், வருங்காலத்தில் தமிழ்நாட்டுக்கு மழை வாய்ப்பு எப்படி உள்ளது அப்படின்னு நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுல முதல் விஷயம், நாளை என்னென்ன மாவட்டத்துக்கு விடுமுறை வர வாய்ப்பு உள்ளது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லிட்டேன், நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இது போல மாவட்டத்துக்கு நாளை விடுமுறை வர வாய்ப்பு மிக குறைவாக இருக்கு. நான் பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் என் டிஸ்ட்ரிக்ட் சென்னை, சென்னையில் நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் நாளை காலையில் க்ளவுட்லாம் கிளியராக தான் இருக்குது சென்னையில். ஆனால் சென்னை, திருவள்ளூர் தவிர்த்து இன்னும் நிறைய மாவட்டத்துக்கு விடுமுறை வருது, வரும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. மிக கனமழை எச்சரிக்கை விட்டுக்கிறாங்க. ராணிப்பேட்டை, சிவகங்கை, அரியலூர், பெரம்பலூர், சேலம், அப்புறம் தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுச்சேரி நாளை மிக கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. விடுமுறை வரவும் வாய்ப்பு உள்ளது. இப்போ ரெண்டாவது விஷயம், நம்ம சேனலை பற்றி லாஸ்டாக பேசலாம் சொல்லிட்டேன். இப்போ மூணாவது விஷயம், வருங்காலத்தில் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்பு எப்படி உள்ளது? இந்த நவம்பர் டிசம்பர்ல குறைஞ்சபட்சமாக 3 புயல் உருவாக வாய்ப்பு உள்ளதுப்பா. நல்ல மழை இருக்கு, நிறைய லீவ் இருக்கு, கவலைப்படாதீங்க. வரும் காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் 2 மாதங்களுக்கு நல்ல மழை உள்ளது. இப்போ கடைசி விஷயம், நம்ம சேனலை பற்றி பேச போகிறோம். நான் அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன், இந்த வீடியோவில் ஏதாச்சும் வார்த்தை தடுமாற்றம் இருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து நான் திருப்பி பேசுகிறேன். இப்போ வாங்க நம்ம சேனலை பற்றி நான் கொஞ்சம் பேசிடுறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் பேக் வந்து நான் ஸ்கூல் அந்த காலேஜ் பிள்ளைங்க அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சு நல்லா ரன் பண்ணியிருந்தேன். அதில் எனக்கு நிறைய நிறைய சப்போர்ட் எனக்கு கொடுத்துருந்தீங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீடியோக்கும் 10K மேலே வியூஸு. ஒரு பிகினராக எனக்கு அது செம்மையாக மோட்டிவேட் பண்ணிங்க. அந்த சேனல் சில தவிர்க்கப்படாத காரணத்தினால அந்த இமெயில் ஐடி டெலிட் ஆகிடுச்சு. என்னால் பாஸ்வேர்டை ரெக்கவர் பண்ண முடியல. அதனால நான் புதுசாக திருப்பியும் இன்னொரு சேனல் ஆரம்பிக்கலான்னு முடிவு எடுத்துட்டேன். இந்த முடிவு நான் ரொம்ப நாள் யோசித்து திருப்பியும் பண்ணலாமா, பண்ணால் நல்லா இருக்குமா, ஃபஸ்ட்டு போல் பண்ண முடியுமா அப்படி யோசிச்சு யோசிச்சு சரி இறங்கிடலாம் அப்படி நான் முடிவே பண்ணிட்டேன். அதான் அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து இந்த மழை காலம், ரிசல்ட் டேட் இது போல் காலகட்டத்தெல்லாம் ஒரு நாளைக்கு 2 வீடியோ போடுவோம். காலைல ஒரு வீடியோ, நைட்டு ஒரு வீடியோ.
ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் நியூஸாக இருந்தால் ஸ்பெஷல் வீடியோ சொல்லி ஈவினிங் ஒன்று போடுவோம். அதுக்கப்புறம் மிச்ச நாள்ல நார்மலாக எந்த நியூஸும் இல்லைன்னா ஒரே ஒரு வீடியோ போட்டு முடிச்சுப்போம். அந்த ஒரு வீடியோ போடுற அந்த டே இருக்குல்ல, அந்த டே மட்டும் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா எந்த நியூஸும் இருக்காது, கண்டென்ட்டும் இருக்காது. நானும் செமஸ்டருக்கு படிக்கணும், அதனால மிச்சப்படி பக்காவாக போட்டுடலாம். அதுக்கப்புறம் thank you for வாட்சிங். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு. ஏன்னா பாதி பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு இருப்பீங்க பாதிலேயே, நான் என்னென்ன மாதத்துக்குலாம் லீவுன்னு சொன்னோன்னு. இவ்வளோ நேரம் உட்காந்து பொறுமையாக என் சேனலை பற்றி பேசினதுக்கு கேட்டதுக்கு நன்றி. அந்த ஸ்கிப் பண்ணிட்டு போனவங்கள வருங்காலத்தில் நம்ம ஃபேமிலியில் வலிச்சு போட்டுடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. Thank you for வாட்சிங். இந்த நவம்பர் டிசம்பரில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய லீவ்னா நிறைய எக்கச்சக்கமான லீவ் இருக்குது. என்ஜாய் பண்ணி லீவ் என்ஜாய் பண்ணுங்க. Bye bye bye. Thank you for வாட்சிங்.